بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في محسن تنزيل العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. கண்ணியமிக்க எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மாபெரும் பேரருளால் மகத்தான இந்த ஜும்ஆவுடைய நாளில் அல்லாஹுவை வணங்கி வழிபடுவதற்காக, இந்த நாளின் பரக்கத்துகளை பெறுவதற்காக அல்லாஹுடைய இல்லத்திலே நாம் ஒன்று கூடியிருக்கின்றோம். எல்லா கிருபைகளையும் அருளையும் ரப்புல் ஆலமீன் இந்த நாளிலே நமக்கு தந்து அருள் புரிவானாக என்று பிரார்த்தனை புரிந்தவனாக, சிறிது தாமதமானதற்காக துவக்கமாக சகோதர சகோதரிகளிடத்துல வருத்தம் தெரிவித்துக் கொள்கிறோம். பேருந்துடைய அந்த தாமதத்தின் காரணத்தினால் தாமதமாகிவிட்டது. அல்லாஹுக்காக மனம் பொறுத்துக் கொள்ளுங்கள். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு இந்த உலக வாழ்க்கையை தேர்வு செய்து தந்திருப்பது, இந்த உலகத்திலே நம்மை பிறக்க செய்திருப்பது, அல்லது இந்த உலகத்திலே நம்மை மரணிக்க செய்திருப்பது, எல்லா விஷயங்களையுமே வீணாக செய்யவில்லை. மனிதன் நம்மிடத்தில் திரும்ப வரவே மாட்டான் என்று எண்ணிக்கொண்டானா, அவனை நாம் வீணாக படைத்திருக்கிறோம் என்று எண்ணிக்கொண்டானா என்றெல்லாம் திருமறை குர்ஆனை நீங்கள் புரட்டி பார்த்தால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பல்வேறு ஆயத்துகளில் நம்மிடத்தில் பேசுவான். ஒவ்வொரு கால சூழ்நிலையிலும் இந்த மனிதன் தடுமாறக்கூடிய இடங்களில் எல்லாம், திசை மாறி போகக்கூடிய இடங்களில் எல்லாம் அல்லாஹ்வுடைய வசனங்கள் அவனுக்கு நெற்றி பொட்டில் அடித்தது போல நேரான பாதையை நோக்கி அவனை பயணிக்க செய்யும். அப்படி சொல்லக்கூடிய பல்வேறு விதமான வசனங்களில் ஒரு வசனம் தான் சூரா முல்குடைய இரண்டாவது வசனம். அல்லாஹ் தன்னை பற்றி அந்த சூராவுடைய முதல் ஆயத்தை விளக்கிவிட்டு அவனுடைய பண்பை ஆற்றலை சொல்லிவிட்டு இரண்டாவதாக ஒரு மாபெரும் காரணத்தை சொல்லி காட்டுகிறான். ஏன் மனிதனை பிறக்க செய்கிறோம், ஏன் மனிதனை இறக்க செய்கிறோம், இந்த பிறப்பையும் இறப்பையும் நாம் எதற்காக இவர்கள் மத்தியிலே சுற்றி வர செய்கிறோம், அல்லது அவன் எத்தகையவன் என்று சொன்னால் ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்த லியப்லுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா. ஒரே ஒரு செய்தி தான். இந்த பூமியிலே நாம் பிறந்ததும் நாம் வாழும் பொழுதே சில பேர் மரணிப்பதும், இதன் மூலமாக அல்லாஹ் நம்மிடத்தில் எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் என்னவென்று சொன்னால் சிறந்த அமல், அழகிய அமல், அழகிய செயல்களுக்குரியவர் யார் என்பதை அல்லாஹ் அறிவதற்காகத்தான். இன்னும் படைக்கப்பட்ட நோக்கத்தை பற்றி சொல்லும் பொழுதும் அதைத்தான் வமா ஹலகத்துல் ஜின்ன வல் இன்ஸ, மிகச்சிறந்த படைப்புகளான வானவர்கள் இருக்கிறார்கள். அல்லாஹ்வை எந்நேரம் துதித்துக் கொண்டிருக்கிறார்கள், திக்ர் செய்து கொண்டிருக்கிறார்கள், இறைவனிடத்தை பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிறார்கள், பாவமன்னிப்பு தேடிக் கொண்டிருக்கிறார்கள், ருக்கு செய்கிறார்கள், சுஜூது செய்கிறார்கள். அல்லாஹ்வை என்னென்ன வழிகளில் எல்லாம் புகழ வேண்டுமோ அந்த வார்த்தைகளை எல்லாம் சொல்லி அனுதினமும் புகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு தலை சிறந்த படைப்பு இருக்கும் பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூடுதலாக இந்த இரண்டு படைப்பை படைக்கிறான் என்று சொன்னால் படைத்தலின் நோக்கத்தை சொல்லி காட்டுகிறான். வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். இந்த லியஅபுதூன்ற வார்த்தை எப்படிப்பட்ட வார்த்தை? இது சாதாரணமாக நம்ம படித்து விட்டு கடந்து போகக்கூடிய வார்த்தை கிடையாது. நம்முடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையும் இந்த வார்த்தைக்குள்ளால் அடங்கி இருக்கிறது. அல்லாஹ் என்ன விரும்புகிறான்? முழுக்க முழுக்க அல்லாஹுவை அடிபணிந்து வணங்கக்கூடியவர்களாக. அடிபணிந்து வணங்குவதுனா எல்லோரையும் போல நானும் பள்ளிக்கு வரேன், எல்லோரையும் போல ஜும்மா தொழுகை தொழுகிறேன், எல்லோரையும் போல ஐந்து வேளை தொழுகையை தொழுகிறேன், நோன்பு நோக்கிறேன், ஹஜ் செய்கிறேன், உம்ரா செய்கிறேன். இதை மட்டும் அல்லாஹ் அங்கே எதிர்பார்க்கல. எதை எதிர்பார்க்கிறான்? ஒட்டுமொத்த நம்முடைய வாழ்க்கையும் அவனுக்கு அடிபணிந்து இருக்கிறதா? தொழுகையிலே வந்து நிற்கும் பொழுது ரப்பு நம்மை பார்த்து கொண்டிருக்கிறான் என்கின்ற உள்ளச்சத்தோடு நிற்கக்கூடிய அந்த மனநிலை வியாபாரம் செய்யும் பொழுது இருக்கிறதா? வியாபாரத்திலே மோசடி செய்துவிட்டு, வியாபாரத்திலே பிறரை ஏமாற்றிவிட்டு, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தந்த வழிமுறைகளை எல்லாம் கடைபிடித்து விட்டு நான் அல்லாஹ்வை வணங்குகிறேன், நான் முஸ்லீம் என்று சொன்னால் இங்கு அந்த யாவூருக்கு நம்ம விளக்கமாக அமையல. அல்லது நீங்கள் சிறந்த அமல்களை செய்பவர்களாக இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறானே, அந்த எதிர்பார்ப்புக்குரியவர்களாக நாம் இல்லை. இன்றைக்கு நம்மை எடுத்து பாருங்க, ஒரு சுய பரிசோதனை செய்து பாருங்க. இந்த வாழ்க்கையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எப்படி உருவாக்கி தந்திருக்கிறான்? குல்லு நஃப்ஸின் தாயிகத்துல் மௌத். அல்லாஹ் சொல்றான், அனைத்து உயிர்களும் மரணத்தை சந்திக்கும் சொல்ல, மரணத்தை முன்னால் மரணம் வந்து நிற்கும் என்று சந்திப்பார்கள் என்று மட்டும் சொல்லி முடிக்கல, சுவைப்பார்கள். தாயிகத்துல் மௌத், மரணத்தை சுவைப்பது என்று சொன்னால் மரணம் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு டேஸ்டாக வரும். நல்லடியார்களுக்கு வரக்கூடிய சுவை வேறு மாதிரி இருக்கும், கெட்டவனுக்கு வரக்கூடிய சுவை வேறு மாதிரி இருக்கும். இந்த வேறுபாட்டை விளக்கக்கூடிய விஷயமாகத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பதிய வைக்கிறான். எல்லா ஆத்மாக்களும் கண்டிப்பாக மரணத்தை சுவைத்தே தீர வேண்டும். சுவைத்தாச்சு, மரணத்தை அடைஞ்சாச்சு. அதற்கு பிறகு என்ன? நாம் செய்யக்கூடிய எல்லா காரியங்களும் தெளிவான பதிவேட்டில் பதிவு செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. வலப்புறமும் இடப்புறமும் எழுந்து எடுத்து எழுதக்கூடிய அந்த கண்ணியமிக்க எழுத்தர்கள் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு சின்ன சின்ன காரியத்தையும் எதையும் விட்டு விட மாட்டார்கள், எந்த ஒன்றையும் கூடுதலாக எழுத மாட்டார்கள்.
மாட்டார்கள், எந்த ஒன்றையும் குறைத்து எழுதிவிட மாட்டார்கள், நமக்கு எதிராக அநியாயம் செய்துவிட மாட்டார்கள். மிக தெளிவாக பல பேர் இருக்கிற சபையில இரையச்சத்தோடு நடந்து கொண்டோமா, தனித்து இருக்கும் பொழுது இப்படி இருக்கிறோம். நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம் யாருமே இல்லை. கூட்டத்துல இருக்கும் பொழுது சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், நான் அப்படி தஹஜ்ஜத் தொழுவேன், நான் இப்படி மக்களுக்கு தர்மம் செய்வேன், மக்கள் முன்னிலையில் தன்னை நல்லவன் போல் காட்டிக் கொண்டு இருப்பதெல்லாம் லியஅபுதுன். லியஅபுதுனுக்கு உண்மையான விளக்கம் என்ன? தனிமையில் நான்கு சுவருக்குள் நாம் மட்டும்தான் இருக்கிறோம், நம்மை கண்காணிப்பதற்கு பார்ப்பதற்கு யாருமே கிடையாது. அந்த இடத்தில் அல்லாஹ்வை அஞ்சி ஒரு தீமையை செய்வதற்கு ஷைத்தான் நம்மை தூண்டினால் அல்லாஹ்விடத்திலே உதவி தேடி அந்த சூழலை விட்டு நாம் விலகி வர்றோமே, இது லியஅபுதுல சேரும். இதுதான் உண்மையான அல்லாஹ்வுக்கு அடிபணிந்து செய்யக்கூடிய விஷயம். அப்ப இதைத்தான் அல்லாஹ் சொல்றான், நீங்கள் செய்கின்ற அனைத்துக்கும் உண்டான கூலி இங்க உலகத்துல முழுமையாக கொடுக்கப்படாது. உலகத்துல நல்லவனாக இருப்பான், அவன் சிறந்த ஒரு பணக்காரனாக செல்வந்தனாக இருப்பானா? இருக்க மாட்டான், ஏழையாகத்தான் இருப்பான். நான் நல்லதுதான் செய்யறேன், இந்த உலகத்துல அல்லாஹ்வுக்கு அஞ்சிதான் நடக்கிறேன், தொழுகையை சரியாக தான் கடைபிடிக்கிறேன், ஜகாத்தை முறையெடுத்து கொடுக்கிறேன், ஆனால் எனக்கு தான் சோதனைகள் வருது, எனக்கு தான் கஷ்டங்கள் வருது. இந்த உலகத்துல அல்லாஹ் முழுமையாக கூலி வழங்குவேன் என்று எங்கேயுமே நமக்கு வாக்குறுதி கொடுக்கல. உலகம் அப்படித்தான் இருக்கு. உலகம் எவ்வளவு நாள் அல்லாஹ் மனிதர்களிடத்துல காட்டக்கூடிய அந்த உரையாடலில் பேசுகிறான். சூரா மூமினூன் என்று சொல்லக்கூடிய அத்தியாயத்துடைய 99வது வசனத்தில் இருந்து நீங்கள் வீடுகளில் போய் குர்ஆனை புரட்டி குர்ஆனுடைய தர்ஜுமாவை எடுத்து கொஞ்ச நேரம் ஒதுக்கி ஒரு 10-14 வசனங்கள் அல்லாஹ் தொடர்ச்சியாக பேசுகிறான். யாருக்கு தெரியுமா? இந்த உலகத்துல அவனுக்கு எவ்வளவு அறிவுரைகள் சொல்லப்பட்டாலும் உபதேசங்கள் சொல்லப்பட்டாலும் அதையெல்லாம் இந்த காதுல வாங்கி இந்த காதுல விட்டுருவான். நாம என்ன சொல்லிட போறாங்க, எப்ப பார்த்தாலும் அந்த சொன்ன விஷயம் தான் சொல்ல போறாங்க, நமக்கு தான் எல்லாம் தெரியும்ல, நம்ம என்ன புதுசா இவங்களோட போய் கேட்டுக்கிற போறோம் என்ற அலட்சிய மனப்பான்மை சில நேரங்களில் வருகிறதுல, அறிவுரைகளை புறக்கணிக்கிறோம்ல. இப்படி புறக்கணித்து வாழக்கூடிய மனிதர்களை குறித்து அவருடைய மரண வேலையை குறித்து அல்லாஹ் அங்கே காட்டுகிறான். அந்த கெட்டவர்களில் அந்த தீயவர்களில் ஒருவனுக்கு மரணம் வந்துவிட்டால் அவன் அல்லாஹ்வை அழைப்பான், யா ரப்பி, என்னுடைய ரட்சகா, எர்ஜிஊன், என்னை மீண்டும் பூமிக்கு அனுப்பு, எனக்கு கொஞ்சம் அவகாசத்தை கூட்டிக் கொடு, என் வாழ்நாளை கொஞ்சம் அதிகரித்து கொடு. எதற்காக? அமலு சாலிகன், நான் நல்ல அமல்களை இன்னும் நிறைய செய்துவிட்டு உன்னிடத்தில் வந்தேன். எப்ப கேட்பான், எப்ப உணர்வான்? அவன் கண் முன்னால் மரணத்தை சுவைக்கக்கூடிய அந்த நேரத்தை சந்திக்கும் பொழுது மனிதன் சொல்லுவான், அல்லாஹ்விடத்தை கேட்பானா, இன்னும் கொஞ்சம் எனக்கு உயிரை நீட்டித்து தரக்கூடாதா, உடனே நான் மரணிக்க வேண்டுமா, எனக்கு கொஞ்சம் அவகாசம் கொடுத்தால் ஏராளமான நல்ல அமல்களை செய்துவிட்டு வருவேனே.
40 ஆண்டு காலமாக பூமியில் அல்லாஹ் ரூஹை கொடுத்திருந்தான். கொரோனா காலகட்டத்தில் எத்தனையோ இளைஞர்கள் எல்லாம் உயிர்விடக்கூடிய ஒரு காட்சி. ஆனால் அதை தாண்டி அல்லாஹ் நமக்கு அவகாசத்தை வழங்கி இருக்கிறான். 60 ஆண்டு காலம் பூமியில் வாழ வைத்திருக்கிறான். எத்தனையோ முதியவர்கள் மரணித்து போய்விட்டார்கள். நம்முடைய செட்டுகள்ல, நம்முடைய நண்பர்கள்ல 50 வயதை தாண்டியவர்கள் உள்ளாகி மரணித்த நண்பர்கள் உண்டு. நமக்கு அல்லாஹ் ரூஹை நீட்டித்து தருகிறான், அவகாசம் தருகிறான். 70 ஆண்டு காலம் உயிர் வாழ வைத்திருக்கிறான், 80 ஆண்டு காலம் உயிர் வாழ வைத்திருக்கிறான். இப்பொழுதெல்லாம் எந்த நன்மைகளும் செய்யாம, இப்பொழுதெல்லாம் தீமைகளை விட்டு விலகாம மரணத்தை சந்திக்கக்கூடிய நேரத்திலே நாம் புலம்புவோம் என்று சொன்னா அல்லாஹ் எப்படிப்பட்ட பதிலளிக்கிறான் தெரியுமா? கல்லா. இந்த கல்லா என்கின்ற வார்த்தையை அல்லாஹ் எங்கெல்லாம் குர்ஆனில் பதிவு செய்கிறானோ அங்கே நடக்கவே நடக்காது. நெவர், சான்ஸே கிடையாது. உனக்கு நீட்டித்து தர சொல்லி நீ கேட்பதற்கு என்னிடத்தில் எந்த ஒன்றையும் எதிர்பார்க்காதே. முடிந்தால் முடிந்ததுதான். வலை யுஅখিரல்லாஹு நஃப்ஸன் இதா ஜாஅ அஜலுஹா. எந்த உயிராக இருந்தாலும் நான் மரணத்தை குறித்து விட்டேன் என்று சொன்னால் அது ஒரு நொடி கூட பிந்தாது. அந்த நேரத்தை அவர்கள் சந்தித்தே தீர வேண்டும். ஆகவே நீ எவ்வளவு புலம்பினாலும் யார் கேட்க மாட்டான்? ரஹ்மான் கேட்க மாட்டான், அர்ரஹீம் கேட்க மாட்டான். அளவற்ற அருளாளன் என்று சொல்லுகிறோமே, அந்த அளவற்ற அருளாளன் இந்த நேரத்தில் இறக்கப்படவே மாட்டான். அந்த கருணையாளன் இந்த நேரத்தில் கருணைப்படவே மாட்டான். எத்தனை எத்தனை வாய்ப்புகள் உனக்கு வழங்கினேன், எத்தனை எத்தனை உபதேசங்கள் உன் செவிப்பறையில் வந்து விழுந்தது, எத்தனை மெகாபோன் பிரச்சாரங்கள், எத்தனை தெருமுனை கூட்டங்கள், எத்தனை பெண்கள் பயான்கள், எத்தனை தர்பியா நிகழ்ச்சிகள், ஒவ்வொன்றிலும் அல்லாஹ்வுடைய வேத வசனங்கள் உன்னிடத்தில் எடுத்துச் சொல்லப்படவில்லையா? திருநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழிகள் உனக்கு கற்றுத்தரப்படவில்லையா? அப்பொழுதெல்லாம் உனக்கு புத்தி வராமல் இப்பொழுது நீ புலம்புகிறாய் என்று சொன்னால் உனக்கு எந்த அவகாசமும் கிடையாது. உன்னுடைய சான்ஸ், உன்னுடைய வாய்ப்பு, கதவுகள் மூடப்பட்டு விட்டது. நீ எவ்வளவு பேசினாலும் அது வெறும் வாய் வார்த்தை தான் தவிர அதனால் செயல்படுத்தவே முடியாது. அடுத்து அல்லாஹ் கேட்கிறான் பாருங்க, சுப்ஹானல்லாஹ். அதான் ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம், அதான் நம்ம ரொம்ப பயப்பட வேண்டிய விஷயம். அல்லாஹ் அந்த மனிதர்களிடத்தில் கேட்கிறான், கிடைக்கப்பட்ட வாய்ப்புகளை தவற விட்டார்களே அவர்களிடத்தில் கேட்கிறான், இந்த உலகம் உலகம் ஓடியப்பா, மறுமையை மறந்து துனியாவின் பின்னால் ஓடுவியே, இந்த துனியாவில நீ எவ்வளவு காலம் வாழ்ந்திருக்கிற? அந்த மனிதன் பதில் சொல்வான், ஒரு நாள், ஒரு நாளில் பகுதி இல்லை, அதிலும் மிக குறைவான நேரம் தான் இந்த துனியாவில் வாழ்ந்திருக்கிறேன். நீ வேண்டுமானால் கணக்கிடுபவனிடத்தில் கணக்கிட சொல்லு என்று சொல்லி இந்த அடியான் அல்லாஹ்விடத்தில் சொல்லுவான். அப்ப அற்பத்திலும் அற்பம். எத்தனை இடங்களில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், உமல் ஹயாத்து துன்யா இல்லா மதாஉல் குரூர். நீங்கள் நேசிக்கிற துன்யா, நீங்கள் விரும்புகிற துனியா, எந்த துனியாவுக்காக தொழுகையை விட்டு விடுகிறீர்களோ, எந்த துனியாவுக்காக நீதியை நேர்மையை விட்டு விடுகிறீர்களோ, எந்த துனியாவுக்காக இறையச்சத்தை விட்டு விடுகிறீர்களோ, எந்த துனியாவுக்காக வட்டியில் போய் விடுகிறீர்களோ, எந்த துனியாவுக்காக மதுவில் விடுகிறீர்களோ, விபச்சாரத்தில் சிக்கிறீர்களோ, நீங்கள் நேசித்து நேசித்து பின்னால் ஓடக்கூடிய அந்த துனியா அது எப்பொழுதும் உங்களுக்கு நிரந்தரம் கிடையாது. மறுமையை ஒப்பிடும் பொழுது ஒரு நாள் கூட கணக்கிட முடியாது, ஒரு நாளில் பாதி கூட கிடையாது, அந்த பாதியில் குறைவு கூட கிடையாது. இவ்வளவு அற்பமான இந்த உலகத்தை தான் நீ நேசித்தாயா? இப்பதான் அல்லாஹ் கேட்பான், என்னிடத்தில் நீ திரும்ப வரமாட்டேனே என்று எண்ணிக்கொண்டாயோ, நான் உன்னை அப்படியே விட்டு விடுவேன் என்று எண்ணிக்கொண்டாயோ? எவ்வளவு அற்புதமான கேள்வி பாருங்க, எவ்வளவு ஆழமான கேள்வி. மரணித்து போன மக்களுக்கு இது பயனளிக்காது. அதனால சூரா யாசின் அல்லாஹ் சொல்றான், இந்த குர்ஆன் மரணித்தவர்களுக்கு பயனளிப்பதற்காக வரல, உயிரோடு இருப்பவர்களை அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வதற்காக வந்திருக்கிறது. நமக்கு பயம் இருக்கணுமா இல்லையா? இந்த ஜும்மா கடைசி ஜும்மாவாக நம்ம எத்தனை பேருக்கு அமையப் போகிறது என்பது நமக்கு தெரியுமா? இந்த ஜும்மா தொழுது விட்டு அசருக்கு வருவோம் என்று நம்ம எத்தனை பேருக்கு கேரண்டி இருக்கிறது? எதை சேர்த்திருக்கிறோம்? அல்லாஹ் கேட்கிறான், மறுமை நாளில் உனக்கான கூலியை முழுமையாக வழங்குவனே. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ வல் தன்துரு நஃப்சும் மா கத்தமத் லிகத். உனக்காக என்ன சேர்த்திருக்கிறாய்? மறுமைக்காக எதை சேர்த்து வைத்திருக்கிறாய்? இன்னென்ன காரியங்கள் இன்னென்ன அமல்களில் நீ செய்திருக்கிறாயா? செய்யக்கூடிய அமல்கள் நிறைய செய்திருப்போம். எத்தனை அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்டது? எத்தனை அமல்களில் பெருமை உள்ளே புகுந்திருக்கும், கலப்படம் புகுந்திருக்கும், புகழுக்காக செய்திருப்போம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். பிறர் மெச்ச வேண்டும் என்பதற்காக தொழுதிருப்போம், பிறர் புகழ வேண்டும் என்பதற்காக தர்மம் செய்திருப்போம், பிறர் பாராட்ட வேண்டும் என்பதற்காக உம்ராவை நிறைவேற்றிவிட்டு அங்கிருந்து போட்டோ எடுத்து போட்டிருப்போம். எத்தனை அல்லாஹ்விடத்தில் போய் சேர்ந்திருக்கு என்பது தெரியாது. எத்தனை அமல்களிலே நபிவழியை சரியாக பின்பற்றி இருக்கிறோம் என்பது தெரியாது. அதிலே கோளாறோடு அமைந்திருந்தால் நாளை அது ஒப்புக்கொள்ளப்படாது. அமல்கள் வேண்டுமானால் நம்முடைய பார்வைக்கு பெரிதாக தெரியலாம். ஒரே அடிதான், மலை போல் குவிக்கப்பட்ட நன்மைகள் அத்தனையும் அடித்து மலக்குகளால் நொறுக்கப்பட்டு பொடி பொடியாக ஆக்கப்பட்டு காற்றிலே பறந்து போய்விடும். அல்லாஹ் பாதுகாக்க. அப்படிப்பட்ட ஒரு நிலை வருவதற்கு முன்னால் அல்லாஹ் சொல்லுகிறான், ஃபமன் சுஹ்ஸிஹ அனின் நார், யார் நரகத்தை விட்டு பாதுகாக்கப்பட்டாரோ, உதுகுலுல் ஜன்னா, சொர்க்கத்திற்குள் நுழைவிக்கப்பட்டாரோ, ஃபக்கது ஃபாஸ், அவர்தான் வெற்றியாளர். அப்ப நாம் அந்த வெற்றியாளர்கள் கூட்டத்தில் இருக்க வேண்டும் என்று சொன்னால் கிடைத்த இந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தணும். ஒரு அற்புதமான வாய்ப்பு நம்மை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. அதை வரவேற்க உளப்பூர்வமாக நாளை மறுமை நாளில் பலனளிக்கக்கூடியதாக இருக்கணும். ஏராளமான நன்மைகளை சேகரிக்கக்கூடிய மாதமாக அந்த மாதத்தை நான் பயன்படுத்த வேண்டும் என்று சொல்லி இப்பொழுதே கவலையோடு அல்லாஹ்விடத்தை பிரார்த்தனை செய்து அந்த நிய்யத்தோடு அந்த ரமலானை எதிர்பார்த்து காத்திருக்க வேண்டும். வல்ல ரஹ்மான் அந்த நாளில் நரக நெருப்பிலிருந்து பாதுகாக்கப்பட்டு சொர்க்கத்திற்குள் நுழைவிக்கப்படக்கூடிய நன்மக்களாக வெற்றியாளர்களாக நம் அனைவரையும் ஆக்கி வைப்பானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.